Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் யாகத்தில் ஹிம்சை. சாத்விகமான வாழ்முறைக்கென்று குறிப்பாக ஏற்பட்ட பிரிவினரிடமே ஹிம்சை அம்சம் இருப்பதாக தோன்றும் யாக கர்மாவை வேதங்கள் கொடுத்திருக்கின்றன என்றால் அதில் நியாயமில்லாமல் இருக்குமா? யக்ஞ பலியால் சில தேவசக்திகள் பிரீத்தியடைந்து லோகத்துக்கு நல்லது செய்கின்றன, பலியாகும் பிராணியும் சத்கதி அடைகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை ப்ரூஃப் பண்ணி காட்ட வேண்டும் என்று சொன்னால் சொல்பவர்களிடம் நீங்கள்தான் இப்படி இல்லை என்று ப்ரூஃப் பண்ணி காட்டுங்களேன் என்று திருப்பிச் சொன்னால் என்ன பண்ணுவார்கள்? லோகச்சேமத்தையே உத்தேசித்து ஏற்பட்ட ஒரு சாஸ்திரத்தில் தத்துவார்த்தங்களிலும் ஆத்மானுபவத்திலும் உச்ச நிலைகளை சொல்வதாக உலகமே கொண்டாடும் ஒரு சாஸ்திரத்தில் வீணுக்கு இப்படி ஒரு பிராணியை அக்னியில் ஆகூதி செய்யும்படி சொல்லியிருக்குமா? யாகம் என்ற பெயரில் கூட்டங்கூட்டமாக பிராணிவதை பண்ணி பிராமணர்கள் தின்றிருந்தால் தப்புத்தான். ஆனாலும் வெறும் ஆடம்பரத்துக்காக பிம்பிசாரன் மாதிரி எவனாவது ராஜா பிராமணர்களை கொண்டு இப்படி செய்திருக்கலாமே தவிர வாஸ்தவத்தில் எந்த யஜ்ஞத்திலும் இத்தனை பிராணி பலிக்கு அவசியமே கிடையாது. ஏராளமாக பிராணி வதை செய்து யாகம் செய்வது தப்பு என்பதற்கு பாகவதத்தில் ஒரு உபாக்கியானமே இருக்கிறது. பிராசீன பர்ஹிஸ் என்று ஒரு ராஜா, அவன் ஏகப்பட்ட பசு ஆடு வதை பண்ணி யாகங்கள் செய்தான். நாரதர் அவனை தடுத்து நல்லறிவு புகட்டுவதற்காக வந்தார். வந்தவர் என்ன பண்ணினார் என்றால், ஸ்வர்கலோகத்தில் நடக்கும் ஒரு காட்சியை அவனுக்கு காட்டினார். அதிலே ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டம். ஒவ்வொரு ஆட்டுக்கும் கெட்டியாக இரும்பு கொம்பு நல்ல கூராக இருக்கிறது. அந்த ஆடுகள் சாதுவான ஆடுகளாக இல்லாமல் புலி சிங்கம் மாதிரி உக்கிரமாக தங்களுடைய இரும்பு கொம்புகளை தீட்டிக்கொண்டு எதையோ கிழித்து போடுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றன. ஐயோ, இதுகள் ஏன் இப்படி இவ்வளவு முஸ்தீபாக இருக்கின்றன என்று பிராசீன பர்ஹிஸ் கேட்கிறான். அதற்கு நாரதர், உனக்காகத்தாண்டா அப்பா இதுகள் காத்து கொண்டிருக்கின்றன.
கணக்கு வழக்கில்லாமல் நீ யக்ஞ பலி கொடுத்த ஆடுகள்தான் இதுகள். இவற்றிற்கு ஸ்வர்க்க பிராப்தி கிடைத்திருப்பது வாஸ்தவந்தான். ஆனாலும் நீ மிதமிஞ்சி ஜீவகத்தி பண்ணினது பாபம்தான் என்பதால் நீ எப்போது அங்கே வருவாய், உன் குடலை கிழித்து போடலாம் என்றே காத்து கொண்டிருக்கின்றன என்றார். இது பாகவத கதை. பிராமணர்கள் தின்னுவதென்பது யக்ஞ பிரசாதம் என்ற மரியாதைக்காக ஒரு குன்றிமணி அளவுதான், வயிறு புடைக்க அல்ல. அஹிம்சை, சமத்துவ கொள்கை என்பவற்றுக்காக தற்காலத்தில் பௌத்த ஜைன மதங்களை ஹிந்து மதத்தை விட உயர்வாக நினைத்து கொண்டாடுவதை பற்றி சொல்ல வந்தேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.